நம்முடைய இரட்சகராகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். நம்மை தேடி விசாரிக்கும் கர்த்தர். எசேக்கியேல் முப்பத்தி நான்காம் அதிகாரம் பதினொன்றாவது வசனம். கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறது என்னவென்றால், இதோ நான் நானே என் ஆடுகளை விசாரித்து அவைகளை தேடி பார்ப்பேன். நாம் மனதாலும் உடலாலும் சோர்ந்து போகின்றோம். தேவைகளில் உதவ, பசியில் உண்ண, தனிமையில் ஆறுதல் என்று ஆடுகளை போன்று பேச முடியாமல் மனதில் உள்ளவைகளை வெளிப்படுத்தாமல் நாமே அடக்கிக் கொள்வதும், ஏற்ற நேரத்தில் உதவிக்கென்று ஒருவருமே இல்லை என்றும், தேடி வரவோ தேடி போகவோ ஒரு உறவு கூட இல்லையே என்று ஏங்கும் நம்மை எத்தனை பெரிய மந்தைகளுக்குள் இருந்தாலும் தன்னுடைய ஆட்டை அலைந்து கண்டுபிடிக்கும் மேய்ப்பன் போன்று பாவ சேற்றிலிருந்து பலகாலம் நம்மை மீட்டெடுக்க முடியாமல் இருந்த எல்லா சூழ்நிலையிலிருந்தும் இன்று நம்மை தூக்கி எடுத்திருக்கிறார். பரிசுத்தமாய் வாழ நம்மை பிரித்தெடுத்திருக்கிறார். கொடூரமான கோபமும் கடுமையாக மற்றவர்களால் கஷ்டப்பட்ட சூழ்நிலைகளிலும் கர்த்தர் தம்முடைய ஜீவனை தருவதாக வாக்கு கொடுத்தார். நானே நல்ல மேய்ப்பன் என்று சொல்லி தன்னுடைய ஆடுகளுக்காக ஜீவனை கொடுத்து மீட்டது போல நமக்காக தம்முடைய ஜீவனை கொடுத்து மீட்டார். ஏதோ ஒரு மந்தையிலிருந்தும் அந்த பொல்லாத மேய்ப்பர்கள் நம்மேல் அக்கறை இல்லாதவர்களாக நாம் அவதிப்பட வேண்டிய சூழ்நிலைகள் நேர்ந்திருக்கலாம். ஆனால் கர்த்தர் நம்மை பெயர் சொல்லி அழைக்கிறார். நம்மை நம் நினைவுகளை தேவைகளை நன்கு அறிந்திருக்கிறார். பல காரியங்களில் நாம் துரிதமாக செயல்பட முடியாத நேரத்தில் மெதுவாகவும் மென்மையாகவும் நடத்துகிறார். அவரிடமிருந்து யாரும் நம்மை பறிக்க முடியாது. கர்த்தர் என் மேய்ப்பர் என்று நாம் அவரை தேடுவோம். தேடி வந்த தெய்வம் அவர், நமக்காக நன்மையை செய்பவர். விசேஷித்த வகையில் நம் விருப்பங்களை விசாரித்து நித்தமும் உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, நீர் எங்களை தேடி விசாரிக்கிற தெய்வமாக இருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.